நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு vellapori. அது நல்லா கிறிஸ்பியாக ஹெல்த்தியாக ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இந்த பொரி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 3 கப் பொரி எடுத்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், கீழே பேர்ன் ஆகிடும். இது ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸை கொடுக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது. ஸோ நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் பஃப்டு ரைஸ் இதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வெல்லம் 1 கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி 1/4 கப். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் கரைஞ்சி வரும். அதுக்கப்புறம் இதை வடிகட்ட போகிறோம். பியூரான வெல்லமாக இருந்தால் நீங்கள் வடிகட்ட வேணாம். இதில் இம்ப்யூரிட்டிஸ் வந்து நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. வெல்லம் செய்யும்போது இம்ப்யூரிட்டிஸ் வரும்னு சொல்லி. ஸோ அதனால் வடிக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். ஸோ இதை வடித்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு இதை குக் பண்ணணும்னா ஹாட் பால் கன்சிஸ்டன்சி வரணும். ஒரு கடினமான ஒரு பால் மாதிரி வரணும். இல்லை சாஃப்ட் பாலோட நெக்ஸ்ட்டு கன்சிஸ்டன்சி கூட ஓகே, அதாவது திரண்டு வர மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொரி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அந்த டைமில் போடும்போது மட்டும்தான் பொரி வந்து சொத சொதன்னு ஆகாது. ஒரு 2 வாரம் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. இப்போது ட்ரை ஜிஞ்சர் பவுடரும் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். ட்ரை ஜிஞ்சர் பவுடர் அப்படின்னா சுக்கு பொடி. ஸோ அது வந்து வெல்லமெல்லாம் போடும்போது நம்ம போட்டால் அந்த வாயில் புண்ணு வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் போட்டிருக்கேன். ஸோ இப்படி ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து கிறிஸ்பியாக மாறிடும். ஸோ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட போகிறோம். கடைசியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த பொட்டுக்கடலை மட்டும் தூவோம். தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கிராம்பு வந்து போட்டுக்கலாம். அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை கூட நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபீஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ். நீங்கள் போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.